சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி S B I வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக மிக முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இது என்ன அறிவிப்பு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல விரிவாக நம்ம பார்க்கலாம். சோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். S B I வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே, அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் மூன்று லட்சம் கொடுக்க போறதா ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்றை S B I வங்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் யாருக்கெல்லாம் இந்த மூன்று லட்சம் கிடைக்கும், இதற்கான தகுதிகள் என்னென்ன, நம்ம அனைவருக்குமே இந்த மூன்று லட்சம் வந்து கிடைக்க போகிறதா, இந்த மூன்று லட்சம் கிடைப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் ஃபுல் டீட்டெயில்டா தெளிவா நம்ம பார்க்கலாம். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். S B I வங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் bank ஆஃப் இந்தியா தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியில ஒரு முக்கியமான வங்கி அப்படின்னே சொல்லலாம். இதற்கு வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறதுமே ரொம்பவே அதிகமா இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ தமிழகத்துல நிறைய விதமான மோசடிகள் அப்படிங்கிறது S B I bank குறி வைத்து நடந்துட்டு இருக்கு. வாடிக்கையாளர்களை வைத்து, அதாவது மோசடியாளர்கள் ஸ்கேம் பண்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம bank அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணிட்டு நமக்கு நம்ம bank அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாத மாதிரி மாத்திட்டு அவங்க நம்ம அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணம் அனைத்துமே எடுத்துக்கிறாங்க. இந்த ஸ்கேம் நடந்துட்டு இருக்கிறதுனால அப்பப்போ அப்டேட் அப்படிங்கிறதையும் S B I வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ ஒரு புதிய ஜாக்பாட் அறிவிப்பு அப்படிங்கிறது இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு S B I வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு சிறப்பு சலுகை மாதிரி ரூபாய் மூன்று லட்சம் வந்து வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அதாவது S B I வங்கி அக்கௌண்டோட ஆதார் எண்ணை வந்து லிங்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. யாரெல்லாம் வந்து லிங்க் பண்ணி இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து குலுக்கல் முறையில ரூபாய் மூன்று லட்சம் அப்படிங்கிறது நேரடியாகவே வெற்றியாளர்கள் வங்கி கணக்குக்கு செலுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உடனே நீங்க ஆதார் எண்ணை வச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதற்கு மேலதான் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்க bank பிரான்ச்சை விசிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா S B I YONO app மூலமாகவே நீங்க வந்து ஆதார் எண்ணை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டுமே தான் சரியான ஆப்ஷன்ஸ். நீங்க ஆதார் அப்டேட் பண்றதுக்கு, நீங்க ஆதார் லிங்க் பண்றதுக்கு வேற எந்த ஒரு வெப்சைட்லயும் போயிட்டு அப்டேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால உங்களுக்கு கண்டிப்பா குலுக்கல் முறை மூலமா தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடி ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம நீங்க ஆதார் எண்ணை இணைக்கிறது மூலமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் வந்து நடக்காம இருக்கும். இந்த ஸ்கேம்ஸ்ல இருந்து, மோசடியில இருந்து நீங்க வந்து தப்பிக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாம டிஜிட்டல் அடையாள சரிபார்ப்புமே இந்த ஆதார் அட்டை அப்படிங்கிறது ரெஜிஸ்டர் பண்றது மூலமா நம்ம வாடிக்கையாளர்களான நமக்கு நம்ம வங்கி கணக்குக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதனால சில ஃபேக்கான அக்கௌண்ட்ஸையும் அவங்கனால ரிமூவ் பண்ண முடியும். தனது வாடிக்கையாளர்களை ஊக்குவிக்கும் விதம் தான் S B I வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு மூன்று லட்சம் கிடைக்குது நீங்க ஆதார் அட்டை அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதை பத்தியும் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, S B I வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இப்போ S B I ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்தியாவில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியில ஸ்டேட் bank ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய S B I வங்கியும் ஒரு முக்கியமான வங்கி தான். ஏன்னா ஏன்னா இதுல நிறைய வகையான வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்காங்க. S B I வங்கினால வாரத்துக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட முடியல அப்படின்னாலுமே மக்களுக்கு பயன்படுற விதமா மாதத்திற்கு ஒரு அறிவிப்பாச்சும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ ஒரு புது அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு எச்சரிக்கை பதிவா வெளியிட்டிருக்காங்க. அனைவருமே எச்சரிக்கையா இருக்கும்படியாகவும், இல்லைன்னா உங்களோட bank அக்கௌண்ட்ல இருக்க பணம் வந்து உங்ககிட்ட இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு எச்சரிக்கை பதிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம்ம தமிழகத்துல இப்போ ஒரு புதுவிதமான மோசடி வந்து அமலுக்கு வந்துட்டு இருக்குங்க. அதுவும் S B I target பண்ணி S B ஐல இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் டார்கெட் பண்ணி நடந்துட்டு இருக்கிறதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதை பத்தி S B I வந்து அவங்களோட ஒஃபிஷியல் பேஜ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது S B I கஸ்டமரோட வங்கி கணக்கோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை மாற்றும்படி ஒரு புதுவிதமான மோசடி நடைபெற்று வருவதாக S B I வந்து எச்சரிச்சிருக்காங்க. அனைவரையும் உங்களுடைய பென்ஷன் ஆர்டரை விரிவாக்கம் செயலாக்கம் செய்வதற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள் அல்லது பென்ஷன் வெரிஃபிகேஷன் நிலையில் உள்ளது, உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் உங்கள் பென்ஷன் நிறுத்தப்படும் போன்ற எஸ்எம்எஸ் அல்லது கால்கள் மூலமாக மோசடிகள் நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதனை கிளிக் செய்வதன் மூலமாக மோசடிக்காரர்கள் கஸ்டமர் அக்கவுண்ட்களை முழு அணுகலை பெற்று அவர் பணத்தை திருடுகிறார்கள். எனவே பிபிஓ சரிபார்ப்பு செயல்முறை ஒருபோதும் போன், எஸ்எம்எஸ் லிங்க் அல்லது ஏடிஎம் மூலமாக செய்யப்படாது என்பதை SBI வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, பென்ஷன் யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களோ SBI bank அக்கவுண்ட்ல அவங்களுக்கு சரிபார்ப்பு அப்படிங்கிற பேர்ல தான் இந்த மோசடிகள் நடக்கிறதாகவும், இது வந்து நம்ம சரிபார்க்கிறதுக்கு ஒன்லி கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோர்ல இருந்து மட்டும்தான் ஆப்களை வந்து டவுன்லோட் பண்ணி செய்யற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது பத்தின உங்களுக்கு மேலும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா SBI வங்கிக்கு போயிட்டு டைரக்டா போயிட்டு கேட்டீங்க அப்படின்னா இன்னும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. One eight zero zero one two three four அப்படிங்கிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்றது மூலமாகவும் கேட்டு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதை பத்தின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும், அப்படி இல்லாட்டி ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாச்சும் கால் எஸ்எம்எஸ் ஏதாச்சும் வந்திருக்கு அப்படின்னா ஸோ அதை பற்றியும் நீங்கள் புகார் செய்யணும் அப்படின்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அனைவருமே வந்து உஷாரா இருங்க. ஸோ நீங்கள் வந்து பென்ஷன் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க இல்லை எந்த ஒரு நார்மலான அக்கௌண்ட் வச்சிருந்தாலுமே உஷாரா இருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பணம் வந்து திருடப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ மக்கள் அனைவருமே ரொம்ப ரொம்ப உஷாரா இருங்க. தெரியாத எந்த ஒரு லிங்கையும் கிளிக் பண்ணிடாதீங்க. அக்டோபர் ஒன்று முதல் இன்னொரு புதிய விதியும் வந்து அமலுக்கு வர இருக்கு. அது என்ன அப்படின்னா, சேமிப்பு கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது வருஷத்துல பத்து லட்சத்துக்கு மேல யாரெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்றாங்களோ நீங்க வந்து உங்க அக்கௌண்ட்க்கு வரதா இருக்கட்டும் இல்ல போறதா இருக்கட்டும், ரெண்டும் டோட்டலா சேர்த்து பத்து லட்சத்துக்கு உள்ளார மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு மேல போகுது அப்படின்னா வங்கியில இருந்து நோட்டீஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வங்கி வந்துட்டு உங்க தகவல்களை வந்து அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்படி இந்த அமௌண்ட் வந்தது அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். ஸோ மக்கள் அனைவருமே இந்த விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க.